ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பெயர்களை ஒவ்வொன்றாக சுருக்கமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று நாம் அல்லாஹுடைய இன்னமொரு பெயராகிய அல் முகீத் என்ற பெயரை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல் முகீத் என்ற இந்த பெயர் அல் குர்ஆனில் ஓரிடத்தில் இடம்பெற்றிருக்கிறது. சூரத்து நிசாவினுடைய எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் வக்கான் அல்லாஹு அலா குல்லி ஷைஇம் முகீதா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா எல்லாவற்றிலும் முகீத்தாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். இந்த முகீத் என்ற சொல்லை பொறுத்தவரையில் இதற்கு பல்வேறு அர்த்தங்களை அரபு மொழியிலே நாம் காண முடிகிறது. உதாரணமாக அல் ஹஃபீத், பாதுகாப்பவன் என்கிற அர்த்தம் அல் முகீத் என்பதற்கு இருக்கிறது. அதே போல அல் முக்ததிர் அலஷை, ஒன்றுக்கு ஆற்றல் பெற்றவன், வல்லமை மிக்கவன் என்கிற அர்த்தமும் இதற்கு இருக்கிறது. அதே போல அஷ்-ஷஹீத், கண்காணிப்பவன் என்கிற அர்த்தமும் இருக்கிறது. அதே போல அல் காயிம் அலா குல்லி ஷைஇம் பித்தத்பீர், ஒவ்வொன்றையும் பராமரிக்கக்கூடியவன், நிர்வகிக்கக்கூடியவன் என்கிற அர்த்தமும் இதற்கு இருக்கிறது. இவ்வாறான பல அர்த்தங்களை உடைய ஒரு பெயராகத்தான் அல் முகீத் என்ற பெயர் காணப்படுகிறது. அல்லாஹு தஆலா முகீத் என்று சொன்னால் அவன் தன்னுடைய அடியார்களுடைய விஷயத்தில் வல்லமை உள்ளவனாக, அவர்களை படைப்பதற்கு ஆற்றல் உள்ளவனாக இருக்கிற அதே நேரத்தில் அவர்களுடைய ரிஸ்கை பொறுப்பேற்றவனாகவும் அவன் இருந்து கொண்டிருக்கிறான். அதனால் சில அறிஞர்கள் மொழிபெயர்க்கும் போது அல் முகீத் என்பதற்கு உணவு வழங்கக்கூடியவன் என்றும் மொழிபெயர்ப்பு செய்வார்கள். இப்போ அல்லாஹு தஆலா மனிதனுடைய உடலுக்கு தேவையான அல்லது அவனுடைய படைப்புகளின் உடல்களுக்கு தேவையான உணவுகளை வழங்கக்கூடியவன், அந்த உணவுகளை அவன் பொறுப்பேற்றிருக்கிறான் என்ற அர்த்தத்தை அல் முகீத் என்பது குறிப்பிடுகிறது. இப்போ அல்லாஹு தஆலா மனிதனுடைய உணவை பொறுப்படுத்தியிருக்கிறான். அல் குர்ஆனிலே அவன் கூறும்போது வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா, பூமியில் உள்ள எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும், ஊர்ந்து செல்லக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதற்குரிய ரிஸ்க் அல்லாஹ்விடம் இல்லாமல் இல்லை என்று குறிப்பிடுகிறான். அதாவது ஒவ்வொரு ஜீவராசிக்கும் உரிய ரிஸ்க் அல்லாஹ்விடம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுவதை நாம் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ அல்லாஹ் அல் முகீத் அவன் உணவு வழங்கக்கூடியவன், அவன் மனிதர்களுக்குரிய அல்லது படைப்புகளுக்குரிய ரிஸ்குகளை அவர்களுக்கு சேர்ப்பிக்கக்கூடியவன் என்ற இந்த அர்த்தம் இருக்கிறது. மனிதர்கள் மட்டுமல்ல, மிருகங்களாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், ஏனைய ஜீவராசிகளாக இருக்கலாம். அவை அனைத்திற்குரிய ரிஸ்கையும் படைத்து அந்த ரிஸ்கை உரியவர்களுக்கு கொண்டு சேர்க்கிற பொறுப்பு அல்லாஹ்விடம் இருக்கிறது என்பதை இந்த முகீத் என்ற வார்த்தை குறிப்பிடுகிறது. இந்த அல் முகீத் என்ற பெயரை சரியான பொருளோடு நாம் புரிந்து கொள்கிற நேரத்தில் உணவு தொடர்பாக, ரிஸ்க் தொடர்பாக நம்முடைய வாழ்க்கையில் பதட்டமோ தடுமாற்றமோ நிச்சயமாக வரமாட்டாது. ஏனென்றால் நமக்குரிய ரிஸ்கை அவன் பொறுப்படுத்தியிருக்கிறான், அந்த ரிஸ்கை தருவதாக அவன் வாக்களித்திருக்கிறான். எனவே நமக்குரிய ரிஸ்க் கண்டிப்பாக வந்து சேரும் என்ற நம்பிக்கையை இந்த பேர் நம்மிலே ஏற்படுத்தும். அதே போல முகீத் என்பது உடலுக்கு ரிஸ்கை தருவது போல உள்ளத்திற்குரிய ரிஸ்கையும் தரக்கூடியவன் என்ற அர்த்தமும் இருக்கிறது. உள்ளத்திற்குரிய ரிஸ்க் என்பது அறிவும் ஈமானும் ஆகும். உள்ளத்திற்குரிய ரிஸ்க் என்பது அறிவும் ஈமானும் ஆகும். எனவே உள்ளத்திற்கும் அவன் உணவு தருகிறான், அறிவை தருகிறான், ஈமானை தருகிறான். எனவே அவன் முகீத்தாக இருந்து கொண்டிருக்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் முகீத் என்று நாம் அறிந்து இந்த பெயரை பாடமிட்டு அது சொல்லக்கூடிய பொருளை நாம் சரியாக புரிந்து வாழ்கிற போது இந்த உலகத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக நாம் வாழலாம். அதே நேரத்தில் அல்லாஹின் மீது அதிகமாக தவக்குல் வைக்கக்கூடியவர்களாகவும் நாம் மாறலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.